யாருமே பெருசா மதிக்காத, அதாவது பெரிதளவுல கணக்கெடுக்காத ஒரு சூப்பர் பவர் எங்களுக்குள்ள இருக்கு. அது என்னன்னு தெரியுமா? இன்றைக்கு அதை பத்தி தான் பேச போறோம். ஸோ மைண்ட்ஃபுல்னஸ்ல டே 4 இன்றைக்கு. ஸோ இன்றைக்கு நாங்க பார்க்க போற டாபிக் active listening. மைண்ட்ஃபுல்னஸ்ஸா என்னன்னு நாங்க லிசன் பண்றது. இந்த Mindfulness listening இதுதான் எங்களுக்குள்ள இருக்கிற மிகப்பெரிய சூப்பர் பவர். ஆனா இத யாருமே பெருசா மதிக்கிறது இல்லை. லிசனிங் என்ன? ஒருத்தர் பேசுறத நாங்க காது கொடுத்து கேட்கறது. active listening என்ன? ஓகே, இப்ப நான் உங்களோட பேசிட்டு இருக்கிறேன், நீங்க கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஓகே, ஸோ இந்த இடத்துல நான் இப்ப திடீரென்று நான் சொன்ன விஷயங்கள்ல ஒரு கேள்வி கேட்டா நீங்க அதுக்குரிய பதில் சொன்னா அது ஆக்டிவ் லிசனிங்கா? Yes or no? Yes, no? Okay, இப்ப நீங்க நான் சொன்ன விஷயத்துல நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு நீங்க சரியான பதிலா சொன்னீங்களா இருந்தா அது active listening. Yes, good. So இங்க வந்து நான் மட்டும்தான் பேசிட்டு இருக்கிறேன். இங்க ஒன் வே கம்யூனிகேஷன், ஒரு வே கம்யூனிகேஷன் அன்றைக்குள்ள நீங்க சொன்ன எஸ் என்ற பதில் சரி. ஆனா அதே நேரம் நீங்களும் உங்களுடைய நண்பர் ஒருத்தரும் இப்ப இந்தியா நாள யோசிச்சு பாருங்க. நீங்க இன்றைக்கு உங்களை நிறைய ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணிருக்கலாம், ஸ்கூல்ல யாரையாவது மீட் பண்ணிருக்கலாம், இல்லாட்டி லெக்சர்ஸ்ல, இல்லாட்டி ஆஃபீஸ்ல நீங்க யாரையோ ஒருத்தரை மீட் பண்ணி அவங்களோட பேசிட்டு இருக்கீங்க. ஸோ ஏதாவது ஒருத்தரோட நீங்க உரையாடினதை இப்ப ஞாபகத்துக்கு கொண்டு வாங்க. ஸோ அவங்களோட நான் பேசிட்டு இருக்கும் பொழுது அவங்க என்ன பேசினாங்க உங்களால ஞாபகப்படுத்தக்கூடியதா இருக்கா? நான் என்ன பதில் சொன்னேன்? அவங்க என்னட்ட ஏதாவது கேள்வி கேட்டாங்களா? நான் ஏதாச்சும் பதில் சொன்னேனா? நான் ஏதாவது அவங்கள்ட்ட கேள்வி கேட்டேனா? இந்த மாதிரி யோசிச்சு பாருங்க. ஸோ அந்த கான்வர்சேஷன் எவ்வளவு தூரத்துக்கு ஒரு பயனுள்ள கான்வர்சேஷனா இருந்தது. ஸோ நீங்க ஏதாவது இன்றைக்கு நடந்த ஏதாவது ஒரு உரையாடலை கற்பனை பண்ணி பாருங்க. ஸோ அதுல நடந்த அந்த கான்வர்சேஷன்ல ஓகே, எனக்கு என்ன யூஸ்ஃபுல் இருக்கு, எனக்கு என்ன விதமான ஒரு பயன் கிடைச்சது, ஸோ யோசிச்சு பார்க்கக்கூடியதா இருக்கா? ஸோ உங்களுக்கு இது நடந்த ஒரு விஷயத்த உங்களால சரியா யோசிக்க முடியாட்டி நான் இப்ப சொல்ற விஷயத்த நீங்க நாளைக்கு நீங்க யாரையாவது ஒருத்தரை மீட் பண்ணி அவங்களோட நீங்க பேசும் பொழுது நான் இப்ப சொல்ல போற விஷயங்களை சரியா அவதானிச்சு அந்த விஷயங்களை நீங்க அவங்க பேசும் பொழுது நீங்க உங்களுக்குள்ள அப்ளை பண்ணணும். ஓகே, ஸோ அது என்ன விஷயம்? நீங்க இப்ப நாளைக்கு ஒருத்தரை மீட் பண்றீங்க, அவங்களோட பேசிட்டு இருக்கீங்க. ஸோ அவங்க பேசுறாங்க, ஓகே, அவங்க பேசிட்டு இருக்காங்க. நீங்க இடையிடையே உங்களை போஸ்ட் பண்ணணும். ஓகே, இப்ப அவர் என்ன சொன்னாங்க, இப்ப அவங்க எதை பத்தி பேசிட்டு இருக்காங்க, உங்களை நீங்க போஸ்ட் பண்ணி யோசிக்கணும். ஓகே, ஓகே, இப்போ இந்த டாபிக் பத்தி இவர் பேசுறார், இதை பத்தி பேசுறார், ரைட், ஓகே, I am aware, நான் அவேரா இருக்கிறேன், அவங்க சொல்ற விஷயம் இதை பத்தி தான், ஓகே ரைட், இதே அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, ரைட். திரும்ப யோசிச்சு பாருங்க, ஏன் இவங்க இதை சொல்றாங்க, எதுக்காக இப்ப இந்த டாபிக் வர? உரையாடலை தொடங்கும் பொழுதே இவங்க சொன்ன டாபிக்கு ரிலேட்டடான ஒரு டாபிக்கை பத்தி தானா பேசினோம், அல்லாட்டி திடீரென்று இது கன்வெர்ட் ஆகி வேற ஒரு டாபிக்குள்ள வந்துட்டா. ஸோ இந்த மாதிரி உங்களை போஸ்ட் பண்ணி நீங்க திரும்ப திரும்ப யோசிச்சு பாருங்க. ஓகே ரைட், இப்படியே அவங்களோட அந்த டாபிக் அப்படியே போகுதானே. ஒரு கட்டத்துல அவங்க உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, ரைட் ஓகே. எல்லாட்டி இப்ப என்ன சொல்றது, ஒருத்தர் கதைச்சிட்டு இருக்கும்போது நாங்க நாட் பண்ணுவோம், நாங்க எப்படி தலையாட்டிட்டு இருப்போம், யா நீங்க சொல்றது எனக்கு கேட்குது, ஓகே, யா அப்படித்தான், யா யா யா, இந்த மாதிரி நாங்க தலையாட்டிட்டே இருப்போம். அப்ப அவங்க நினைப்பாங்க ஷிஸ் ஆக்டிவ் லிசனர், ஸோ அவங்க வந்து நான் சொல்றத சரியா கேட்டுட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரி அவங்களுக்கு தோணும். நாங்க சும்மா கூட தலையாட்டலாம் தானே, யாராச்சும் சொல்லும்போது நாங்க வேற என்னத்தையாவது நினைச்சுக்கணும், யா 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 இந்த மாதிரி சும்மாவும் நாங்க தலையாட்டலாம், ரைட். ஸோ அது ஆக்டிவ் லிசனா இல்ல. இந்த இடத்துல நீங்க என்ன பண்ணணும், அவர் வந்து நாங்க சரியாத்தான் கேட்டுட்டு இருக்கிறோமான்றதுக்காக டக்குன்னு அவர் நிப்பாட்டிட்டு அவர் ஒரு கேள்வியை கேட்கலாம். ஓகே ரைட், எனக்கு இப்படி ஒரு ப்ராப்ளம், இந்த ப்ராப்ளத்துக்கு யார் காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க, இந்த மாதிரி ஒரு கேள்வியை அவர் உங்கள்ட்ட கேட்கும் பொழுது நீங்க அவர் சொன்ன விஷயங்களை நீங்க கவனிச்சுட்டு இருந்தா தான் உங்களால பதில் சொல்ல இயலும். ஓகே, இந்த இடத்துல நீங்க அவருக்கு பதில் சொல்றீங்க, ரைட், இல்ல இந்த இடத்துல அவங்க செஞ்சதுதான் பிள்ளைன்னு நான் நினைக்கிறேன், ரைட், இப்படித்தான் யா என்று சொல்லி நீங்க ஒரு பதில் சொல்றீங்களோ, இது ஆக்டிவ் லிசனரா இல்ல? முதல் நான் சொன்னது, நான் கேள்வி கேட்கும் பொழுது நீங்க எஸ் ஓ நோன்னு ஒரு பதில் சொல்றீங்க. ஸோ நீங்க பதில் சொல்றது சரியா இருந்தா அது ஆக்டிவ் லிசனர், இது ஒன் வே கம்யூனிகேஷன். பட் இப்ப நீங்க ஒரு ப்ராப்ளத்தை பத்தி, அவர் ஒரு ப்ராப்ளம் இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்கிறார், ஸோ அவர் இதுக்கு யார் காரணம்ன்ற மாதிரி ஒரு கொஸ்டின் ஒன்று உங்களோட கேட்கும் பொழுது நீங்க இவங்க தான் காரணம், இப்படித்தான் இதுதான் சொல்லி ஒரு டிரெக்டான பதில சொன்னீங்களா இருந்தா அது ஆக்டிவ் லிசன் இல்ல. ஸோ நீங்க என்ன பண்ணணும் இந்த இடத்துல, அவர்கிட்ட கேள்வி கேட்கணும். ஸோ நீங்க சரியா A to Z அவங்க சொன்ன விஷயத்தை நீங்க அவதானிச்சுட்டு வந்திருந்தீங்களா இருந்தா உங்களோட மைண்ட் ஒர்க் பண்ணும். அதாவது என்ன சொல்றது, அனாலிட்டிக்கலா, அதாவது ஒரு லாஜிக்கா ஒர்க் பண்ணும். ஓகே ரைட், ஓகே, இவங்க இப்படி நடந்திருக்கு இப்படி நடந்திருக்கு, நீங்களும் கற்பனை பண்ணி நீங்களும் சரியா கேட்டு அவங்களோடய நீங்க அந்த விஷயத்துல நீங்க அப்படியே ஓகே போயிட்டு இருக்கும்போது அவர் ஒண்ணு சொல்லும் பொழுது நீங்க திருப்பி ஒரு கேள்வி, தரமான கேள்வியை நீங்க கேட்பீங்களா இருந்தா அதுதான் active listening. நீங்க கேள்வி கேட்குறீங்க. இப்போ உதாரணத்துக்கு அவர் ஒரு ப்ராப்ளம், இவர் 4-5 பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க, ரைட், இதுக்கு இவர் தான் காரணம்னு நான் நினைக்கிறேன், ஸோ இதுதான் நடந்துச்சு, இதுல உங்களோட ஒப்பீனியன் என்ன, இதை நீங்க என்ன, இது இவருங்க தானே காரணம், இந்த மாதிரி அவர் ஒரு கேள்வி கேட்டா நீங்க இப்ப கேள்வி கேட்கலாம், இல்லையே அதுல ரெண்டாவது நபர் ஒருத்தர் இருந்தார், அவர் அப்படி சொன்னேன்னு சொல்லி நீங்க சொன்னீங்க, ஸோ இந்த இடத்துல ஏன் நீங்க அப்படி யோசிக்கல, இந்த இடத்துல இந்த மாதிரி தானே அவங்க செஞ்சிருக்கணும். இந்த மாதிரி உங்களோட கருத்தை, அதாவது ஒரு கேள்வி, இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன், என்னன்னு சொல்றது, ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு ஆஃபீஸோ ஒரு ஸ்கூலோ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் என்றாலும் ஒரு 4 பேர் 3 பேர் இந்த மாதிரி தான் நார்மலாக கன்வர்சேஷன் வரும். ஸோ அதனால உதாரணத்துக்கு சொல்றேன். பட் நாளைக்கு நீங்க மீட் பண்ண போறவங்களோட நீங்க எந்த டாபிக் பத்தியும் பேசலாம். ஸோ ப்ராப்ளம் பத்தி தான் பேச போறீங்கன்னு நான் சொல்லலை. நீங்க நாளைக்கு ஒருத்தரை மீட் பண்ணி அவங்களோட கதைக்கும் பொழுது, அவங்க இடையில உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கும் பொழுது, நான் சொன்ன மாதிரி நீங்க இடையே போஸ்ட் பண்ணணும். ஓகே ரைட், இவர் இதை பத்தி தான் பேசுறார், நான் இதை பத்தி கேட்டேன், இவர் இதை பத்தி சொல்றார், இவர் தேவையில்லாம வேற என்னென்னமோ சொல்லிட்டு போறார், ஓகே ரைட், ஏன் இதை பத்தி சொல்றார், இந்த மாதிரி போஸ்ட் பண்ணி உங்களே நீங்க திரும்ப திரும்ப யோசிச்சு ஓகே என்ன என்னன்னு கேட்டுட்டு, இது அவங்க சொல்ற ஒவ்வொரு விஷயத்தோடயும் நீங்க சேர்ந்து பயணிக்கிறீங்க. அவங்க சொல்ற ஒவ்வொரு விஷயத்தோடையும் நீங்க சேர்ந்து அப்படியே பயணிக்கிறீங்க. அந்த இடத்துல அவர் ஒரு கேள்வி கேட்டா அதுக்கு நீங்க பதில் சொல்லாம நீங்க ஒரு கேள்வி கேட்கணும். இன்கேஸ் அவர் உங்கள்கிட்ட கேள்வியே கேட்கல, பட் நீங்க ஒரு தரமான கேள்வியை கேட்கக்கூடிய மாதிரி நீங்க அந்த இடத்துல இருந்தீங்களா இருந்தா அது active listening. ஸோ இந்த மாதிரி நீங்க ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது நீங்களும் மைண்ட்ஃபுல்னஸ்ஸாக இருப்பீங்க. தேவையில்லாத கான்ஃப்ளிக்ட்ஸ் வராது, தேவையில்லாத பிரச்சனைகள் வராது. சும்மா அவங்க கதைக்கிறதுக்கு ஓகே ஏதாவது பதில் சொல்லணும். ஸோ அவங்க அதை பத்தி கதைக்கிறாங்க, அவங்க ஒருத்தரை பத்தி கதைக்கிறாங்க, சரி நீங்க ஒருத்தரை பத்தி கதைக்கிறீங்க, நானும் ஒருத்தரை பத்தி கதைக்கிறேன்னு சொல்லிட்டு நாங்களும் தேவையில்லாத கதைகளை அதுக்குள்ள இன்க்ளூட் பண்ணி பேசுறது. இந்த மாதிரி நாங்க பேசும் பொழுதுதான் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். ஸோ நாங்க என்ன பண்ணணும், போஸ்ட் பண்ணி சரியான தகவலை தான் அவர் சொல்றாரா, சரியான தகவலை தான் நான் கேட்கிறேன்னா ஓகே, அப்படி ஏதாவது இதுல சம்பந்தம் இல்லாத தகவல்கள் இருந்தா நீங்க சரியான கேள்வி, தரமான கேள்வியை நீங்க அந்த எதிரான நபர்கிட்ட நீங்க கேட்கும் பொழுது, இது வந்து ஒரு தேவையில்லாத கான்வர்சேஷனா இருந்தா இந்த மாதிரி கான்வர்சேஷன்ஸ் உங்களோட லைஃப்ல வராது இனிமேல். ஏன்னா நீங்க வந்து என்ன சொல்றது, நீங்க விழிப்புணர்வு அடைஞ்சிட்டீங்க, நீங்க செல்ஃப் அவேரா வந்துட்டீங்க, உங்களுக்கு தெரியும் ஓகே நான் இப்ப இந்த இடத்துல இவங்களோட பேசுறது ஓகே, இவங்களுக்கும் பயன் எனக்கும் பயன், இல்ல இந்த இடத்துல நான் இருந்து இவங்களோட பேசுறது எனக்கு மைண்டுக்கு நல்லோம், ஸோ இவங்களோட நான் இப்ப பேசும் பொழுது என்னோட மைண்ட் டிஸ்ட்ராக்ட் ஆகுது, எனக்கு வந்து என்னோட பேட்டரி எல்லாம் டவுன் ஆகுது. ஸோ உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் வரும், நீங்க விழிப்புணர்வா இருப்பீங்க, தேவையில்லாத பிரச்சனைகள் வராது, அண்ட் உங்களோட ஃபோக்கஸ் உங்களோட கோலை நோக்கி போயிட்டு இருக்கும். ஓகே, ஸோ active listening இது ஒரு பெஸ்டான ஒரு சாஃப்ட் ஸ்கில். இந்த மைண்ட்ஃபுல்னஸ்க்குள்ள இருக்கிற இந்த ஆக்டிவ் லிசனிங்கை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஒரு பெட்டரான பர்சனா, அதாவது இதுக்கு முதல் நீங்க இருந்த வேர்ஷனை விட இப்ப ஒரு பெட்டரான ஒரு பர்சனா உங்களோட வேர்ஷன் இன்னும் பெட்டர் ஆகும். ஸோ இன்னும் பெட்டர், இன்னும் better, one step, one step at a time, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நீங்க உங்களை க்ரூம் பண்ணி நீங்க கொஞ்சம் கொஞ்சமா உங்களை நீங்க மேம்படுத்தி கொண்டு போவீங்க. ஓகே, ஸோ நாளைக்கு உங்களுக்கு ஹோம்ஒர்க் ஒன்று தந்திருக்கிறேன். என்ன செய்யணும், நாளைக்கு நீங்க மீட் பண்ற ஒருத்தர் யாராவது இருக்கலாம். நீங்க நாளைக்கு ஒருத்தர் மீட் பண்ணும் பொழுது யார் ரைட் இவங்கள்ட்ட இப்ப நான் இந்த ஆக்டிவ் லிசனிங்கை ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்க போறேன்னு சொல்லிட்டு அவங்களோட நீங்க பேசி இந்த சொன்ன இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி பாருங்க.
அண்ட் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அது என்ன மாதிரி ஒர்க் ஆச்சா இல்லையான்னு சொல்லி நாளைக்கு வந்து இந்த வீடியோவில் நீங்கள் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஸோ பாப்போம் எத்தனை பேர் இந்த ஆக்டிவ் லிஸ்னிங்கை ப்ராக்டிஸ் பண்ண போறீங்கன்னு. ஸோ Day 4 கம்ப்ளீட்டடாக கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. 30 டேஸ் கம்ப்ளீட் பண்ணுறவங்களுக்கு சின்ன கிஃப்ட் இருக்குது. ஓகே, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. யார் யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Be an example.